அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு ஏற்பட்டு உள்ள கிரகநிலை கிரக மாற்றங்களால் மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மீன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 முக்கிய கிரகங்களின் இடப்பெயர்ச்சி கிரக நிலைகளும் ஏற்படவிருக்கின்றது. பூரட்டாதி பாதம் 4, உத்திராட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மீனராசி. இந்த மீனராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் ராகுவும், தைரிய வீரஸ்தனத்தில் செவ்வாய் குரு, சுகஸ்தனத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தனத்தில் புதன், சூரியன் வக்ர நிலையிலும், களத்திரஸ்தனத்தில் கேது, அயனசைன போகஸ்தனத்தில் சனி வக்ர நிலையில் என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. அடுத்ததாக ஆகஸ்ட் 16 சூரிய பகவான் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுகிறார். ஆகஸ்ட் 22 கடகராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 25 சுக்கிர பகவான் கன்னி ராசியில் மாற்றம் பெறுகிறார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 29 கடக ராசியில் புதன் பகவான் பெயர்ச்சியும் போன்றவையும் ஏற்படுகிறது. மேலும் மீனராசிக்கு கிரகங்களின் நிலையின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது தொழில் வேலை சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்கள் கற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் மூலம் நீங்கள் தனிப்பட்ட விதத்திலும் தொழில் ரீதியாகவும் வளர்ச்சி அடைய முடியும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியையும் மன அமைதியை கொடுக்கும். கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த மாதத்தில் வருமானம் அதிகரிக்கலாம். வருமானம் அதிகரிக்கவில்லை என்றால் கூட தேவையில்லாத விரயங்கள் குறையலாம். இடம் மாறுதல் அல்லது வீடு மாறுதல் என்பது மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டுமல்லாமல் ஆண்டு முழுவதும் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை குறைப்பதற்கான ஒரு பரிகாரமாக அமையும். மன அழுத்தம், குழப்பம் உள்ளிட்டவை சரியாக தியானம் செய்வது மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். மேலும் கடந்த மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவும். குடும்பத்தாரின் தேவைகளை சுலபமாக பூர்த்தி செய்யும் அளவுக்கு பொருளாதாரம் மேம்படும். தொலைதூர உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்களும் நீங்கும். காதல் திருமணம் கைகூடுவதற்கு ஏற்ற மாதமல்ல. காதலிப்பவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். கிரகங்களின் நிலையின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது மீன ராசிக்காரர்களுக்கு வசிக்கும் இடத்திலிருந்து அல்லது சொந்த ஊரிலிருந்தோ வெளியூர் அல்லது வேறு மாநிலம் சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போலவே வியாபாரம் செய்பவர்களுக்கும் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மாதத்தின் பிற்பகுதியில் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கும் அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் பணியாற்றுபவர்களுக்கு யோகமான காலம். தொழில் ரீதியாக மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய மேம்பாட்டுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதில் முதலீடு செய்யலாம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளலாம். இவை அனைத்துமே உங்களுக்கு தொழில் ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். வருமானம் அதிகரிக்கும் பொழுது அதை முதலீடு செய்கிறேன் அல்லது நல்ல லாபம் கிடைக்கும் என்று பங்கு சந்தையில் பணத்தை போடுவது உள்ளிட்டவற்றை தவிர்க்க வேண்டும். கிடைக்கும் வருமானத்தை சேமிப்பாகவோ அல்லது நகையாகவோ வாங்குவது நல்லது. மாதத்தின் கடைசி சில நாட்கள் ஒரு விதமான நெருக்கடிகளை வைக்க உணரக்கூடும். இந்த காலகட்டத்தில் புதன் வக்கிரம் அடைவது உங்களுக்கும் குடும்பம், தாயார் மற்றும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விதமான சங்கடங்களையும் அலைச்சலையும் ஏற்படுத்தும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினை பொறுத்தவரை உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரலாம். எந்த உடல் உபாதையாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். வீண் விரயங்கள் மற்றும் முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எடுத்த செயல் வெற்றியடையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். பகைவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். பொருளாதார வளம் கூடும். மாத முற்பகுதியில் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். உறவினர்கள் வருகையும் அவர்களால் மகிழ்ச்சியும் இருக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல வளர்ச்சியும் பணவரவும் இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். பணியாளர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி காணலாம். சம்பள உயர்வுக்கு தடையில்லை. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பதவி உயர்வுக்கு வாய்ப்பிருக்கிறது. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதில் வரும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். ஒரு சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். பெண்களுக்கு குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அடுத்ததாக பாதம் 4 பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலை சாதகமாக இல்லை என்றாலும் அவருடைய பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தனங்களுக்கு உண்டாவது யோகம். மனதில் சங்கடம், குடும்பத்தில் குழப்பம், நட்புகளால் சோதனை என்றிருந்த நிலையாவும் மாறும். பெரிய அளவில் முதலீடு செய்தும் எதிர்பார்த்த வருவாய் வரவில்லையே என வருந்துபவர்களின் நிலையும் மாறும். வரவேண்டிய பதவி உயர்வு வரவில்லை, கிடைக்க வேண்டிய இடமாற்றம் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கும் மாற்றம் கிடைக்கும். வாழ்வில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, தெய்வம் நமக்கு கண் திறக்கவில்லை என்று வருந்துபவர்களுக்கு குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகமும் இப்பொழுது உண்டாகும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உங்கள் மனதில் புதிய உற்சாகம் தோன்றும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். எதிர்பார்த்த பணம் வரும். கடன் அடையும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைந்து இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 10, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 3 மற்றும் 12. அடுத்ததாக உத்திராட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக சஞ்சரித்து வரும் உங்கள் நட்சத்திரநாதன் வக்ரமடைந்து இருப்பதால் விரய செலவு கட்டுப்படும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். இனி நிம்மதி அடைவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதனுடன் தன அதிபதியும் பாக்கிய அதிபதியுமான செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாக்கி கனவுகளை நனவாக்குவார். பல முயற்சிகளை மேற்கொண்டும் நிறைவேறாமல் போன வேலை இனி சட்டென்று நடைபெறும். உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாம் எளிதாக பூர்த்தியாகும். கோவில் வழிபாட்டிலும் குலதெய்வ வழிபாட்டிலும் மனம் செல்லும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சங்கடம் விலகும். விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். மறுமண முயற்சி மேற்கொண்டோருக்கு விருப்பப்பட்ட துணையும் அமையும். தடைப்பட்டிருந்த பணம் இப்பொழுது விலகும். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் நிலை ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். ஒரு சிலர் கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் என்று சென்று வருவீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 10 மற்றும் 11. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 3, 8 மற்றும் 12. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் புதன் வக்ரம் அடைந்து இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நீங்கள் ஈடுபடும் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். இதுவரை உண்டான படிப்பினைகளை வைத்து முன்னேற்றத்திற்கு வழி காண்பீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டால் குறை தீரும்.
இந்த நேரத்தில் உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வையால் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும். பெரியோரின் ஆதரவு சங்கடங்களை போக்கும். 11ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் நட்புகளால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு சிலர் மறுமணத்திற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரிக்கும் ராகு ஆசைகளை அதிகரிப்பார். நியாயமான செயல்களில் மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமடைந்து இருப்பதால் செலவுகள் கட்டுப்படும். காணாமல் போன பொருள் கைக்கு வரும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 11 மற்றும் 12. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.